வரலாறு எந்த ஒரு தலைவனின் தலைவனின் வருகைக்காகவும் காத்திருப்பதில்லை.
நடிகர் விஜய் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் ஒன்றா சேருவாங்களா? இதுதான் இப்போ பெரிய கேள்வி. சீமான் அவர்கள் எங்கே போனாலும் பத்திரிகையாளர்கள் கேட்கிற முதல் கேள்வி இந்த கேள்வியாக தான் இருக்குது. அவரே கொஞ்சம் டென்ஷன் ஆகி, என்ன சும்மா சும்மா இதே கேட்குறீங்க, மூத்தவனா பிறந்ததுனாலேயே நீங்கள் என்கிட்டயே இந்த கேள்வி கேட்பீங்களா, போய் விஜய்கிட்ட போய் முதல்ல கேளுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது ஒரு முக்கியமான சப்ஜெக்டாக போச்சு. சீமானும் விஜயும் சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா முதல்ல விஜயை சுற்றி என்ன நடக்குது, அந்த சீமான் அவர்களை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தா தான் நம்ம அதற்கான விடையை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு பதிவு பண்ணுங்கள். நான் செந்தில், இது TAMIL KOODARAM.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
நடிகர் விஜய் அவர்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே தொடர்ந்து விஜய் கிட்ட ஒரு சில விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது என்னன்னா, உங்களுக்கு வந்து குழந்தைங்கிட்ட, பெண்கள்கிட்ட, எல்லாருக்கிட்டையும் பெரிய ஆதரவு இருக்குது, பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது, மிகப்பெரிய ரசிகர் மன்றங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் யாரு கூடயும் கூட்டணி சேர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் தனித்து நின்றாலே முதல் தேர்தலே நீங்கள் முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு அவர் சுற்றியில் இருக்கவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதற்கு முக்கியமாக அவங்க உதாரணமாக எடுத்துக்கிறது எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கிறாங்க. அது அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நடிகராக இருந்து ரசிகர் மன்றத்தை வச்சு பிரபலமாகி அரசியலுக்கு வந்தவங்க மொத்தம் மூணு பேர். முதல் இடத்துல இருக்கிறவர் எம்ஜிஆர், ரெண்டாவது விஜயகாந்த், மூணாவது நம்ம சமீபத்தில் அரசியலுக்கு வந்த கமலஹாசன். இவங்க மூணு பேரையுமே நம்ம பார்க்கும்போது மூணு பேருமே பெரிய நட்சத்திரங்களாக இருந்து ரசிகர் மன்றத்தை வச்சு அரசியலுக்கு வந்திருக்காங்க. அதில் எம்ஜிஆர் ஐயா மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக, அவர் வந்து படம் நடிக்கும்போதே அரசியலாக தான் இருந்தார். அப்பயே வந்து அண்ணா அவர்களை சப்போர்ட் பண்ணி நிறைய பேசினார், அண்ணாவுக்கு ஆதரவான கருத்துக்கள்லாம் பேசினார்.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும்.
முதல்ல காங்கிரஸில் இருந்தார், அப்புறம் திமுகவில் இருந்தார், அப்புறம் திமுகவில் முரண்பாடு வந்ததுக்கு அப்புறமேலு அரசியலுக்கு வந்தார். அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றார். அதனால் அவர் உடனே வந்து அரசியலுக்கு வந்து உடனே ஜெயிக்கலை, அரசியலில் ரொம்ப நாளாகவே இருந்தார். ரெண்டாவது விஜயகாந்த் அவர்கள் வந்து சினிமா நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அரசியலுக்கு வர்றங்கிற ஆர்வத்தை வந்து தெளிவாக அவர் வெளிப்படுத்தினார். அவருடைய பாட்டு, அவர் நடக்கிற பொதுக்கூட்டங்கள், அப்புறம் அவர் செஞ்ச நலத்திட்டங்கள், அப்புறம் அவரோட படத்தில் வந்த வசனங்கள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே அவர் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு எல்லாருமே உறுதியாக நம்பினாங்க.
மக்கள் ஒரு புறம், தெய்வம் ஒரு புறம்.
அவருடைய திட்டமும் கூட அவருடைய நலத்திட்ட உதவி செய்கிறது அதெல்லாம் பார்க்கும்போது கூட ஒரு அரசியலுக்கு வருவார்னு எல்லாரும் நினச்சாங்க. அவரும் இதே மாதிரி தான் நிறைய ஆதரவு இருக்குது, அதனால் நிச்சயமாக வந்து அவர் பெரிய ஆளாக வருவார், முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அவர் எதிர்கட்சி தலைவராக தான் ஆக முடிஞ்சது, முதலமைச்சர் அவரால் ஆக முடியல. கமலஹாசன் அரசியலுக்கு வருவார்னு நிறைய பேர் நம்ம நினைக்கல. திடீர்னு வந்து ஒரு அரசியலுக்கு வர்றனாரு, அப்புறம் கட்சி ஆரம்பித்தார். அவரையும் கூட பெருசாக வந்து அவருடைய கட்சிக்காரங்களும் சரி, அவர் ரசிகர்களும் சரி, அவர் வந்து ஒரே தேர்தலில் முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனால் வந்து அவர் முதல் தேர்தலை சந்திச்சாருன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம இந்த சதவீத ஓட்டை வச்சு முதலமைச்சர் ஆக முடியாது, நம்ம இன்னும் இந்த சதவீதத்துலேருந்து பெரிய சதவீதம் போகணும்னா ரொம்ப நாள் ஆகும், அதனால் இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டார்.
என்ன அரசியலுக்கு வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னாங்க.
அப்போ விஜயை சுற்றி இருக்கிறவங்க அவர்கிட்ட சொல்றது உண்மையா பொய்யா இல்லை அது நடக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சந்தேகம் தான். முதல் தேர்தல் வந்தால் தான், தேர்தலை சந்திச்சாதான் அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். சுற்றியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இப்படி அவர்கிட்ட சொல்லும்போது சொல்றதுனால விஜய் அவர்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை கூட்டணி வைக்கிற மனநிலையில அவர் இல்லை. அவர் அவரோட பேச்சுக்கள், அவரோட நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது தெளிவாக தெரியுது. ஆழம் பார்த்துருவோம்,
ஒண்ணுமே தெரியலையே.
இறங்கிருவோம், எவ்வளோ ஓட்டு வருதுன்னு பார்ப்போம், ஒருவேளை என் டி ராமாராவ் மாதிரி பட்டார்னு அடித்து முதலமைச்சரானாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நம்புறதுனால அவர் வந்து கூட்டணிங்கிற பேச்சு மைண்ட்லேயே அவருக்கு இல்லவே இல்லை. இதுதான் அவருடைய சூழ்நிலை. அடுத்தது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய நிலைமை என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக முதல்லயே சொல்லிட்டார். என்ன
அப்பா இப்ப எனக்கு ஒரு கனவு இருக்கு, இதை ஏற்றுக்கொண்டு எவர் வரின்னு ஏற்போம். குறிப்பா இந்திய திராவிட கட்சிகள் தவிர்த்து.
என்னன்னா அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி இந்த கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். ஆனா நீங்க நல்லா கவனிக்கணும், விஜய் கூட கூட்டணியே கிடையாது அப்படின்னு அவர் எப்பயுமே சொல்லவே இல்லை. அதனால விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுல ஒன்றும் அவருக்கு பெரிய தயக்கம்லாம் இல்லை. ஆனா அவர் வந்து ஒரு விஷயத்துல திட்டவட்டமா இருக்காரு. கொள்கையிலேயோ தன்னுடைய பரப்புரை பாணியிலேயோ அல்லது வந்து தன்னுடைய எதிர்கால திட்டத்திலேயோ எதுலையுமே வந்து சமரசம் செஞ்சு கொள்ளக்கூடாது, கூட்டணிங்கிற பேர்ல சமரசத்துக்கு போயிடவே கூடாது அப்படின்னு அவர் உறுதியா இருக்கார். அதனாலதான் அவரு நான் எது நான் எதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் அமைதியா இருக்கார். ஓ நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரிய உயரிய நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. தாழ்த்தப்பட்ட மிகவும் கீழே இருக்கிற மக்களுடைய முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த கட்சியோட நிலைமை இன்னைக்கு என்ன, ஒரு கொடி ஏற்றணும்னா அதுக்கு திமுகவுடைய தயவு தேவைப்படுது. ஒரு கலெக்டர் வந்து அவங்க கொடியேற்றுறதை தடுத்து நிறுத்த முடியுது. அதுக்கு வந்து வெறும் பேட்டி தான் அண்ணன் திருமாவளவனால கொடுக்க முடியுதே தவிர அவரால் வந்து எதுவுமே செய்ய முடியல.
இந்த இந்த மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்கள் பொறுப்பேற்ற நாளிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் எங்கே கொடியேற்றினாலும் அவர் தேவையில்லாமல் குறுக்கிடுகிறார்.
ஆனால் ஒரு முதலமைச்சராக இருந்திருந்தா முதலமைச்சர் ஆனால் அதை அவரால் செய்ய முடியும். ஐயா விஜயகாந்த் அவர்களும் கூட அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது ஏழை எளிய மக்கள், அடித்தட்டத்தில் இருக்கிற மக்கள், வறுமையில் இருக்கிற மக்கள், உணவுக்காக வந்து அல்லாடுகிற மக்களை வந்து உயர்த்தணும்னு பெரிய நோக்கத்தோடு அவர் வந்தார். ஆனால் என்ன ஆச்சுன்னா பல தோல் பல தேர்தலில் தொடர்ந்து தோல்வி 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 சோர்ந்து போனாங்க கட்சியில் எல்லாருமே. கடைசியில் அவர் கூட்டணி வைக்க போனாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சமரசமாகி அவங்களுடைய லட்சியம், கொள்கை அதையெல்லாம் கொஞ்சம் தூரம் வச்சுட்டு இப்போதைக்கு எம்எல்ஏ எம்பி பார்ப்போம் அப்படிங்கிற நோக்கத்தில் போயிட்டாங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் ஐயா மாதிரி ஐயா ராமதாஸ் ஐயா மாதிரி குரல் கொடுத்தவங்க நீங்கள் யாருமே பார்க்க முடியாது. ஒரு பெரிய உயரிய நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் ஒரு தற்காலிக வெற்றிக்காக அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சமரசம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. கொள்கைகளை கொஞ்சம் தள்ளி வைப்போம், அவரை பார்ப்போம். முழுசாக செயல்படுத்த முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் செயல்படுத்த முடியுது. இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கே வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க.
பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு பிரச்சனை வந்து வன்னியர்களுக்கு அவர்களுடைய சமூக பின்தங்கிய நிலை.
ஆட்சியில் இருந்தால், முதலமைச்சராக இருந்தால் ஒரு நிமிஷத்தில் செஞ்சுட்டு போயிடுவாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, கூட்டணி என்கிற பெயரில் சமரசம் வைத்துக் கொண்டால் இதெல்லாம் நடக்கும்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெளிவாக தெரியும். அதனால அவர் எந்த விதமான சமரசத்துக்கும் தயாரா இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரு, என்னுடைய கொள்கை, என்னுடைய லட்சியம், என்னுடைய பாதையை ஏற்றுக்கொண்டு நான் உங்களோட வர்றேன் அப்படின்னு யாராவது வந்தால் அவங்களோட கூட்டணி வச்சுக்க முடியும், வச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்றாரு. அதை தான் அவர் விஜய்கிட்ட எதிர்பார்க்கிறாரு. விஜய் அதுக்கு தயாராக இப்போ இல்லை. ஏன்னா அவர் சுற்றில் இருக்கிறவர்கள் அவரை வந்து ஒரே தேர்தலில் முதலமைச்சர் ஆயிடுவார்னு அவருக்கு சொல்றாங்க. அதனால அவர் இப்படி இல்லை. அப்படி அவர் வந்தால்தான் சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்காக அவர் யோசிப்பார், இல்லைன்னா யோசிக்கவே மாட்டார். இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு மாற்று சக்தி வரணும்னு நினைக்கிற மக்கள் வந்து பெரும்பாலுமே விஜயும் சீமான் அவர்களும் ஒன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் தேர்தலில் அதற்கு வாய்ப்பே இல்லை என்பது தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையை வச்சு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் நிறைய கா நிறைய காட்சிகள் மாறும், நிறைய சூழ்நிலைகள் மாறும். அப்பொழுது நிச்சயமாக இதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.